வணக்கம் friends, welcome back to Shining Star channel. உடல் மற்றும் இரத்தத்தின் சீரான செயல்பாட்டிற்கு இரும்புச்சத்து மிக மிக முக்கியம். உடலில் இரும்புச்சத்து குறைபாட்டால் பலவித பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. முக்கியமாக உடல் அசதி, முடி கொட்டுதல் போன்ற குறைபாடுகள் வருகிறது. இவைகளிலிருந்து தப்பிக்க இரும்புச்சத்துள்ள உணவுகளை உட்கொள்வது அவசியம். எலும்புகள் வலுவாக இருக்க இரும்புச்சத்து அவசியம். உடலின் மற்ற பகுதிகளுக்கு இரத்த சிவப்பு அணுக்களை கொண்டு செல்வதற்கும் இரும்பு சத்து தேவைப்படுகிறது. மேலும் ஆற்றலை உற்பத்தி செய்யவும் செல்களின் சுவாசத்தை எளிதாக்கவும் துணை புரிகிறது. ஆண்களை விட பெண்களுக்குத்தான் இரும்புச்சத்து அதிகம் தேவைப்படுகிறது. இரும்புச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பேரிச்சம்பழத்தில் அதிக அளவில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. நூறு கிராம் பேரிச்சம்பழத்தில் ஒரு நாளைக்கு தேவையான இரும்புச்சத்தில் ஐம்பது சதவீதம் நிறைந்துள்ளது. மேலும் இதில் கால்சியம், புரோட்டீன், நார்ச்சத்து, வைட்டமின் மற்றும் கனிமச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. மாதுளை இரும்புச்சத்து நிறைந்த சிறந்த பழமாகும். நூறு கிராம் மாதுளையில் ஜீரோ புள்ளி மூன்று மில்லிகிராம் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. மேலும் இதில் புரதச்சத்து, magnesium, vitamin, potassium, vitamin B six, vitamin C, antioxidants போன்ற பல்வேறு சத்துக்கள் நிறைந்துள்ளன. உடலுக்கு உறுதியளிக்கும் பழங்களில் அத்திப்பழம் மிக மிக சிறந்த பழமாகும். தினமும் ஒரு அத்திப்பழம் சாப்பிட்டு வருபவர்களுக்கு இரத்த சோகை, மலச்சிக்கல் மற்றும் அசதி போன்ற பிரச்சனை இருக்கவே இருக்காது. அத்திப்பழத்தில் இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் நார்ச்சத்து அதிக அளவில் நிறைந்துள்ளது. உலர் திராட்சை பழ வகைகளில் அதிக அளவில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. தினமும் ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சை உண்டு வந்தால் தேவையான அளவு இரும்புச்சத்து கிடைப்பதோடு நமது ஆரோக்கியமும் மேம்படும். உடல் எடை குறைவாக உள்ளவர்களுக்கு ஆரோக்கியமாக உடல் எடை அதிகரிக்க உதவுகிறது. எனவே தினமும் ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சையினை உட்கொள்ள வேண்டும். பழங்களில் சிறந்த பழம் கொய்யாப்பழம். நமது ஊர் பகுதிகளில் மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடியது கொய்யாப்பழம். இதில் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின் சி, புரோட்டீன், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. மேலும் காயாக இருக்கும் கொய்யாவிற்கு இரத்த சர்க்கரை அளவினை கட்டுக்குள் வைத்திருக்கும் சக்தியும் உண்டு. தர்பூசணி பழத்தில் இரும்புச்சத்து நிறைந்து காணப்படுகிறது. ஒரு தர்பூசணி பழத்தில் பனிரெண்டு மில்லிகிராம் அளவிற்கு இரும்புச்சத்து இருக்கின்றது. மேலும் இதில் ஏராளமான வைட்டமின் மற்றும் கனிமச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. இதனை உண்டு வந்தால் இளமையுடன் காட்சியளிக்கலாம். வைட்டமின் சி நிரம்பியிருந்தாலும் ஆரஞ்சு பழங்கள் இரும்புச்சத்துக்கான சிறந்த மூலமாகும். நம்முடைய தினசரி உணவில் ஒரு ஆரஞ்சு பழத்தை சேர்த்துக் கொள்வது நமக்கு ஊட்டமளிக்கும்.
மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும் உதவும். இந்த ஆரஞ்சு பழம் எடை இழப்புக்கு உதவுகிறது மற்றும் நமது சருமத்தை ஆரோக்கியமாகவும் மாற்றுகிறது. ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிடுவது மருத்துவரிடமிருந்து விலக்கி வைக்கிறது என்று கூறுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஆப்பிள்களில் உள்ள வைட்டமின்கள் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதால் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நல்லது. இரும்புச்சத்து நிறைந்த ஆதாரமாக இருப்பதால் ஆப்பிள் நம்முடைய ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்த உதவுகிறது. ஆப்ரிகாட் பழ வகைகளில் அதிக அளவில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. நூறு கிராம் ஆப்ரிகாட் பழத்தில் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஐந்து மில்லிகிராம் அளவுக்கு இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. மேலும் இதில் vitamin C, potassium, magnesium, vitamin B six, calcium போன்ற பல்வேறு சத்துக்கள் நிறைந்துள்ளது. முக்கனிகளில் முதன்மை வாய்ந்தது மாம்பழம். இதில் இரும்புச்சத்து, vitamin A, vitamin C, potassium, magnesium, நார்ச்சத்து போன்ற பலவித சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. இதை உண்டு வந்தால் இரத்த சோகை, கண் பார்வை கோளாறு போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்க உதவும். மேலும் சரும அழகினை மேம்படுத்தவும் மாம்பழம் உதவுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இரும்புச்சத்து நிறைந்த பழங்கள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.